இப்போ கீழே வந்த திண்ணனார் மறுபடியும் அதே போல உமிழ்நீரை எடுத்துக்கொள்கிறார், தலையிலே பூச்சூடிக்கொள்கிறார், வேறு இறைச்சிகளை வந்து எடுத்துக்கொண்டு மறுபடியும் போறார். இது தொடர்ந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து நாட்கள் நடந்து விடுகிறது. ஐந்தாவது நாளும் சிவாச்சாரியார் வந்து பார்க்கிறார். இதே மாதிரியான ஒரு கோலம் வந்து சிவபெருமான் மீது இருக்கிறது. அதை பார்த்து இதற்கு மேலே இந்த மாதிரியான ஒரு கொடுமைகளை என்னால் தாங்கவே முடியாது அப்படின்னு சிவாச்சாரியார் வருந்துறார். அப்போ அன்றைக்கு இரவு சிவபெருமான் இந்த சிவாச்சாரியாரினுடைய கனவிலே சென்று, எம் மீது ஊர்ந்த அன்பின் காரணத்தினாலேயே தான் இந்த கண்ணப்பனார் இப்படிப்பட்ட செயல்களை செய்கிறார், நாளை நீ திண்ணனாரினுடைய செய்கையை மறைந்திருந்து பார் அப்படின்னு சொல்றார். இப்போ விழித்தெளிந்த சிவாச்சாரியார், இத்தனை நாட்களாக நான் செய்த இந்த பூசணைகளுக்கும் இந்த நெய்வேத்தியங்களுக்கும் வராத எம்பெருமான் திண்ணனாரினுடைய பூசணைக்கு வந்து எனக்கு காட்சி கொடுத்தாரே, எனக்கும் அவருடைய காட்சியை திண்ணனார் வழியாக கிடைத்ததேன்னு திண்ணனார் மீது அளவற்ற அன்பு வந்து இவருக்கும் வந்துடுது. அடுத்த நாள் அதே போல இந்த சிவாச்சாரியார் வந்து இவருடைய நெய்வேத்தியங்களை எல்லாம் செய்து கொண்டு ஒரு மரத்தின் பின்னாடி போய் நின்று கொள்கிறார்.